வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் யூடியூப் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிகப் பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். இன்றைய கதை தலைப்பானது மிகவும் சிந்தனைக்குரிய பழமொழி தலைப்பாகும். வாருங்கள். ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்ற பழமொழி நயத்தை காண்போம். ஓர் ஊரில் தன் தாத்தாவின் கையை பிடித்து கொண்டு வழிநடையாக பள்ளியை விட்டு நடந்து கொண்டு வந்திருந்தாள். அவ்வாறு செய்வது தினந்தோறும் வழக்கமாயிற்று. ஒரு நாள் தன் தாத்தா கையை பிடித்து கொண்டு பள்ளியிலிருந்து திரும்பிய அந்த 7ஆம் வகுப்பு சிறுமி தன் தாத்தாவை பார்த்து, தாத்தா, எனக்கு ஒரு சந்தேகம், சொல்வீர்களா என்றாள். என்னம்மா கண்ணு, உனக்கு சொல்லாமல் யாருக்கு சொல்ல போகிறேன், கேளு என்றாய். இல்லை தாத்தா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் இன்னைக்கு தமிழ் ஆசிரியை அம்மா ஒன்று சொன்னாங்க, ஆடி காற்றுல அம்மி பறக்கும்னு சொன்னாங்க. ஏன் தாத்தா, அம்மிக்கல் ரொம்ப கனமானது, அது எப்படி தாத்தா காற்றில் வேகமாக பறக்கும், மேலையா பறக்கும், அது நம்மாலேயே தூக்க முடியலையே, அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி. அப்படி இருக்கும்போது இந்த டீச்சர் ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும்னு சொன்னாங்க. அதை முழுசாக விளக்கிறதுக்குள்ளார அன்றைக்கு பாட வேலை முடிஞ்சு போச்சு, நாளைக்கு அம்மி பறக்கிறத பார்க்கலான்னு சொன்னாங்க. அந்த சிந்தனையோடு தான் தாத்தா நான் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் எப்போதும் போல் வாடிக்கண்ணுன்னு என்னை கூப்பிட்டீங்களா? ஆனால் அந்த கருத்து மட்டும் எனக்கு மனசுக்குள்ளே வாடி கிடக்கு தாத்தா, அதை எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா? என்ன, அம்மி பறக்குமா பறக்காதா? இந்த பாரு பாப்பா, நீ பறக்காது, அதுக்கு வேறு விளக்கம் இருக்குது, நான் நடந்துக்கிட்டே பேசலாமா? சரி தாத்தா. அதாவதுமா, ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்பது பழமொழியினுடைய சொல் வழக்கு. அப்படித்தான் பலர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சரிதான். அதை விளக்குவதற்காகத்தான் உங்கள் டீச்சர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேரம் இல்லாததுனால விட்டுட்டாங்க. இப்போ நான் உனக்கு சொல்கிறேன் பாரு.
இதனை சிலர் அம்மி பறக்கின்ற அளவிற்கா காற்று அடிக்கும் என்றும் கேள்வியும் கேட்பர். புரிகிறதா? நீ கேட்டாயல்லவா அம்மி பறக்குமா என்று. அப்படி அம்மியும் பறக்கும் படியாகவா காற்று வேகமாக அடிக்கும் என்ற கேள்வியும் உன்னைப்போல் பலருக்கும் உண்டு. சரிதான், காற்றுக்கு அதிவேக சக்தி உண்டு என்பதை தெரிவிக்க கூறியதாக பலர் எண்ணுவர். ஆனால் பாப்பா, கூர்ந்து நோக்கினால் இந்த ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்ற சொல்வழக்கில் பாடபேதம், கொஞ்சம் ஒரு எழுத்து மாற்றத்தால் கருத்து வேறுபாடுகளை நாம் அறிந்து கொள்ளலாம். அதுதான் உண்மையான விளக்கம். அதாவது ஆடி மாத மழையில் குளிர்காற்று வீசும், கோடை வெப்பம் தணிவதற்காக. கோடையில் வெப்பத்தால் சூட்டு கொப்பளங்களாம் அம்மை நோய் போன்றவை உடலில் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த அம்மை நோய் சூட்டு காலத்தில் வெப்ப காலத்தில் நம் உடலில் தோன்றுவது. அந்த அம்மை நோயை விரட்டிட, போக்கிட, தணித்திட ஆடிக்காற்றின் குளிர்ச்சி என்பது நன்மை அளிக்கின்றது. எனவே பெரியோர்கள் இந்த ஆடி மாத குளிர்காற்றில் அந்த அம்மை நோயும் பறந்துவிடும், நம்மை விட்டு போய்விடும் என்று கூறுவதற்காகத்தான் ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் என்றார்கள். ஆனால் அம்மியும் பறக்கும் என்று நாம் சொல்லி வருகின்றோம். அது தவறு. இப்பொழுது புரிகிறதா? அம்மிக்கல் அப்படியே தான் இருக்கும். நாம் தான் பொருள் உணர்ந்து எதையும் பரபரக்காமல் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆடிக்காற்றில் அம்மை நோயும் பறக்கும். புரிகிறதா? புரிகிறது தாத்தா. ரொம்ப மகிழ்ச்சி. நானே நாளைக்கு போய் எங்கள் டீச்சர்கிட்ட சொல்லி குட்டு வாங்குறேன் பாருங்கள். வெரி குட் செல்லம். வாழ்க வளமுடன்.